அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நீங்கள் அனைவருமே சந்தோஷமாக இருப்பீங்கள் என்று நம்புகிறேன். அதே போல் நாங்களும் சந்தோஷமாக இருக்கிறோம். என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த காணொளி ரொம்ப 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 வித்தியாசமாக தான் இருக்கும். என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் சுவிஸில் இருக்கும் போதும் சரி, நான் இங்கே இலங்கைக்கு வந்த பிறகும் சரி, அதிகப்படியான நூற்றுக்கணக்கான பொடியல் மேர், அது விசா இருக்கிற பொடியல் மேராக இருக்கட்டும், விசா இல்லாத பொடியல் மேராக இருக்கட்டும் சரி, ஐரோப்பாவில் இருக்கிற நூற்றுக்கணக்கான பொடியல் மேர் என்னை எடுத்து விசாரித்த ஒரே ஒரு கேள்வி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சுவிஸிலிருந்து இலங்கைக்கு வரும்போது சுவிஸ் அரசாங்கத்தால் உங்களுக்கு என்னென்ன உதவிகள் கிடைக்கப்பெற்றது, இதை குறித்து தான் இந்த காணொலியில் நான் தெளிவாக கதைக்க போகிறேன். அப்போ என்னுடைய காணொலியை நீங்கள் இப்போ தான் முதல் முதலாக பார்த்து கொண்டிருந்தால் தயவு செய்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்னும் என்னுடைய காணொலி 10K, அதாவது 10,000 சப்ஸ்கிரைப் பாருக்கு இன்னும் எனக்கு ஒரு 30 சப்ஸ்கிரைபர் தான் தேவைப்படுது. ஆனால் நிச்சயமாக நம்புகிறேன் இந்த காணொலியில் எனக்கு 10K வந்துருமென்ற ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்குது. ஓகே, சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதிகப்படியான ஐரோப்பாவில் இருக்கிற பொடியல்மார் என்னட்ட கேட்ட கேள்வி இதுதான்: சுவிஸ் அரசாங்கத்தால் நீங்கள் இலங்கைக்கு போகும்போது என்னென்ன உதவி கிடைக்கப்பெற்றது. என்னோட அவர்களுக்கு வந்து ஒரு தெளிவான ஒரு புரிதல் இல்லை, ஒரு தெளிவாக யாருமே இதை குறித்து கதைக்கவே இல்லை. அப்போ அதை நான் உணர்ந்துட்டு, சரி இதை நான் பொது வழியில் இதை கதைச்சா ரொம்ப பிரயோசனமாக இருக்கும். ஏன்னா நான் எல்லாத்தையுமே நான் ஷேர் பண்ணுறேன், அப்போ இதையும் நான் ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நானும் அங்கே சுவிஸில் இருக்கும்போது இப்போ நாட்டுக்கு நானும் போகிறேன்ற ஒரு இது வரும்போது அப்போ எனக்கும் வந்து நூற்றுக்கணக்கான கேள்வி வந்தது. இப்போ நாட்டுக்கு போகும்போது சுவிஸ் அரசாங்கம் எனக்கு ஏதாவது உதவி செய்யுமா, எவ்வளவு உதவி செய்யும், எவ்வளவு என்னென்ன செய்யும் என்றதான ஒரு பெரிய ஒரு கேள்வி என் மனசுக்குள்ளே ஓடிக்கொண்டிருந்தது. அப்போ நான் என்ன செய்தேன்னா, ஏற்கனவே போன ஆட்கள்கிட்ட நான் விசாரித்தேன். நான் ஏற்கனவே சுவிஸ்லேருந்து இங்கே ஸ்ரீலங்காவுக்கு ரிஜெக்ட் ஆகி போன ஆட்களை விசாரித்தேன். அப்போ அதில் எனக்கு என்ன ஒரு கருத்து முரண்பாடு இருந்துச்சுன்னா, ஒரு ஆள் சொல்லிச்சு எனக்கு இன்னென்ன உதவி கிடைச்சதுண்டு, இன்னொரு ஆள் சொல்லிச்சு இல்லை எனக்கு ஒரு உதவியும் கிடைக்கலண்டு, இன்னொரு ஆள் சொல்லிச்சு எனக்கு இல்லை இப்படி இப்படி உதவி, அதாவது ஒன்று கொண்டு அதை எதுவுமே பொருந்துற மாதிரி தெரியல. அப்போ எனக்குள்ள ஒரு பெரிய ஒரு கவலை, என்னடா இப்போ எல்லாருமே சிநேகிதம் மாதிரி பழகிட்டாங்க, ஆனால் அவங்க கேட்டால் ஏன் பொய் சொல்கிறாங்க, என்னத்துக்கு சொல்லாம, இது எது உண்மை எது பொய் என்று எதுவுமே எனக்கு தெரியலை. அப்போ அதே நிலைமை தான் அங்கே இருக்கிற என்ன மாதிரி இருக்கிற பொடியல் மாதிரி இருக்கும் அதே நிலைமைன்றதை நான் புரிஞ்சு கொண்டேன். அப்போ சரி ஓகே, அப்போ இதை நான் வந்து ஒரு மக்களுக்கு அங்கே இருக்கிற பொடியல் மாருக்கு எல்லாருக்கும் தெரியட்டும் என்ற ஒரு விழிப்புணர்வுக்காகத்தான் இந்த காணொலி இதில் நான் பதிவு செய்கிறேன். அப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா, எனக்கு சுவிஸ் அரசாங்கத்தால் என்னென்ன உதவி எனக்கு கிடைக்கப்பெற்றதுன்றதான் நான் உங்களோட கதைக்க போகிறேன். அப்போ நான் வந்து நாட்டுக்கு போகிறதுன்றதை வந்து நான் முடிவெடுத்து அவர்களுக்கு நான் சொல்லிட்டேன், நான் ஓகே என்னால் இதுக்கு மிஞ்சியும் என்னால் இங்கே இருக்க முடியாதுன்னு. அதுக்கு முதல் அவர்கள் எனக்கு வந்து டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், இத்தனாம் தேதி நீ நாட்டை விட்டு போகணும், இதுக்கு நீ சைன் பண்ணாட்டிக்கு உன்னை நாங்கள் பிடிச்சி வலுக்கட்டாயமாக பிடிச்சி அனுப்புவோம். அப்போ ஏற்கனவே என் கண்ணுக்கு முன்னால் எத்தனையோ என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு பக்கத்தில் ரூமில் இருந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பிடிச்சி அனுப்பிட்டாங்க. ஏற்கனவே நான் இதுகளை குறித்து என்னுடைய பழைய காணொலிகளில் நான் சொல்லியிருக்கிறேன், நான் திருப்பி அதில் சொல்ல விரும்பலை. அப்போ நான் எல்லாத்தையும் யோசிச்சு போட்டு என்னுடைய வாழ்க்கையை குறித்து நான் ரொம்ப யோசித்தேன். அதோட என்னுடைய அம்மா, என்னுடைய குடும்பம் என்னில் ரொம்ப அக்கறைப்பட்டு அவையில் எடுத்த முடிவு, நீ இங்கே வா, ஊருக்கு வா, எங்களோட இருப்போம், ஏதோ வாழலாம் என்ற ஒரு நம்பிக்கையில் என்ன அவர்கள் தான் எனக்கு தந்த ஒரு பெரிய ஒரு தைரியம். ஓகே, எதென்றாலும் பார்த்துக்கொள்ளுவோம், வா தம்பி நிரஞ்சன் சொல்லிச்சு, வா கண்ணா, நாங்கள் பார்த்துக்கொள்வோம் என்று. அப்போ அவர்கள் தந்த அந்த ஊக்கத்தால் எனக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷம். ஓகே, என்ன 8 வருஷம் ஒரு நரக வேதனை. என்ன நான் ஏற்கனவே இதுகளை குறித்து என்னுடைய பழைய காணொலிகள் எல்லாம் சொல்லிட்டேன், பார்க்காதாக்க அதை பார்த்துக்கொள்ளுங்க தயவு செய்து. அப்போ நான் ஓகே நாட்டுக்கு போகிறதுன்ற முடிவு எடுத்துட்டு நான் போயிட்டு அங்கே அவர்களோட கதைச்சேன். அப்போ அவர்கள் சொல்லிச்சேன்னா, நீ நாட்டுக்கு போறியா? நான் சொன்னேன் ஓகே நான் போகிறேன். நான் எவ்வளவு போராடி பார்த்தேன், கடைசியில் முடியாத கட்டத்தில் நான் ஓகே நான் போகிறேன்னு சொன்னேன். அப்போ ஓகே, அப்போ அவர்கள் சொல்லிச்சேன் ஓகே அப்படி நாட்டுக்கு போகிறதாண்டா ஒரு இடத்து இதில் நீ சைன் வை, சைன் வச்ச அப்புறம் உனக்கு நீ நாட்டுக்கு போய் நீ வாழ்கிறதுக்கு உனக்கு தேவையான ஒரு வாழ்வாதார அடிப்படையில் உனக்கு சின்ன சின்ன உதவிகள் கிடைக்கும். அப்போ நான் கேட்டேன், அப்படி என்றால் நான் சைன் பண்ணாட்டிக்கு நீங்கள் ஒருவேளை நான் இதில் சைன் பண்ணாமல் நீங்கள் என்னை வந்து விலங்கு போட்டு என்னை பிடிச்சு அனுப்பினால் எனக்கு இந்த உதவித்தொகை கிடைக்குமா என்று கேட்டேன் நான். ஏனென்றால் இது இது எனக்கு இதை பற்றி ஒரு எந்த விதமான விளக்கமும் இல்லைப்ப நான் கேட்டேன். கிடைக்க அவர்கள் சொல்லிச்சு, நாம் வடிவாக கவனித்துக் கொள்ளுங்க. ஏன்னா இந்த காணொலியை வந்து எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அங்கே இருக்கிற ஐரோப்பாவில் இருக்கிற எல்லா பொடியல்மாருக்கும் இந்த காணொலியை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அவர்களுக்கு இதை பற்றி தெரியாது. தயவு செய்து நீங்கள் செய்கிற பெரிய ஒரு புண்ணியமாக இருக்கும் இந்த காணொலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அப்போ அவர்கள் சொல்லிச்சுன்னா அப்படியெல்லாம் இல்லை, நீ இதில் சைன் பண்ணினா தான் உனக்கு உதவித்தொகை கிடைக்கும். நீ இதில் சைன் பண்ணாட்டிக்கு உனக்கு எந்த விதமான அடிப்படை உதவிகளோ எந்த விதமான இங்கத்திய அரசாங்கத்தின் உதவிகள் எதுவுமே உனக்கு கிடைக்கப்படாது. எனக்கு அது கேட்டுடனே அவ்வளவு எனக்கு ஷோக்காக போயிட்டுது. நான் சொன்னேன் உண்மையாண்டு, இதுதான் உண்மை, நீ ஏற்கனவே அங்கே போன ஆக்கிட்ட நீ விசாரிச்சுப்ப என்று கேட்டுச்சுன்னு. அப்போ எனக்கு என்ன ஒரு ஷொக்கா போயிட்டுதுண்டா, ஏற்கனவே அங்கிருந்து பிடிச்சு அனுப்பினேன், விலங்கு போட்டு அனுப்பினேன் என் ஃப்ரெண்ட்ஸ் மேலே நான் விசாரிக்கும் போது அவர்கள் எனக்கு வந்து நல்லா புளி போட்டாங்க, தங்களுக்கு உதவி கிடைச்சதானு. அதுவும் காசை பார்த்தீங்கன்னா எவ்வளவோ எவ்வளவோ பெரிய பெரிய தொகைகளை சொல்லி எனக்கு தெரியல ஏன் அப்படி அவங்க சொன்னாங்கன்ட்டு தெரியல, எனக்கு இது வரைக்கும் தெரியல ஏன் அப்படி எனக்கு பொய் சொன்னவங்கன்ட்டு. அப்போ அவர்கள் சொல்லிச்சுன்னா இல்லை, நீ இதில் சைன் பண்ணினா தான் உனக்கு அந்த உதவி தொகை கிடைக்கும் சுவிஸ் அரசாங்கத்திலேருந்து. இப்போ நான் ஓகே சரியாண்டுட்டு அப்போ சொன்னாங்க, நீ இப்போ இது செய்யலாது, இன்னொரு நாள் நான் உனக்கு அப்பாயின்மெண்ட் வச்சு தருவேன், அந்த டைம் நீ வந்திருந்தா அதை பற்றி விளக்கமாக கதைக்கலாம். அப்போ நானும் அதுக்கேற்ற மாதிரி அவர்கள் சொன்ன அந்த திகதிக்கு நான் போய் விளக்கமாக கதைச்சேன். நான் இப்படி எனக்கு எவ்வளவு தருவீங்கள் என்று கேட்டேன். அவர்கள் சொல்லிச்சுன்னா, நாங்கள் வந்து முடிவு பண்ணுறதுல இது முடிவு பண்ணுறது வந்து செம்மண்டு, அதாவது குடிவரவு குடியகல்வு திணைக்களம் என்று அங்கே சொல்லுவேன். அங்கே இருக்கிற பொடியல்மாருக்கு தெரியும். அதாவது இன்னும் விளக்கமாக சொல்ல போனால் அங்கே அந்த இன்டர்வியூ என்ன முதல் முதலாக நாங்கள் அகதி தஞ்சம் கேட்கும்போது எங்களை வந்து விசாரணைக்கு கூப்பிட்றாக்கள் அவையெல்லாம் அந்த செம்மண்டு சொல்கிறது அவையெல்லாம் உனக்கு உதவித்தொகை தாரதும் தராமல் இருக்கிறதுக்கும் எவ்வளவு தாரது என்ற எல்லாத்தையும் அவர்கள்தான் முடிவு பண்ணினோம். நாங்கள் உன்னை இதில் இன்டர்வியூ எடுத்து போட்டு உனக்கு நாங்கள் அங்கே அனுப்புவோம், அவர்கள் உனக்கு பதில் சொல்லுவினோம், இல்லாட்டி தங்களுக்கு பதில் அனுப்புவினோம். அப்போ அவர்கள் அதில் கேட்டுச்சுன்னா, ஓகே உனக்கு நாட்டுக்கு போய் நீ என்ன செய்ய ஆசைப்படுற, எப்படியான தொழில் செய்ய ஆசைப்படுறேன். அப்போ எனக்கு எதுவுமே எனக்கு ஓடலை. அப்போ நான் சொன்னேன், ஓகே, என்னுடைய ஃபிசிக்கலாக நான் பார்த்தீங்கன்னா நான் பெரிய அந்த பாரதூரமான வேலை செய்யலை. எந்த கால் ஆப்ரேஷன், கையில் பெரிய ஒரு ஆப்ரேஷன் ஒன்று இருக்குது. இப்போ நான் சொன்னேன், நான் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் செய்ய ஆசைப்பட்றேன், எப்போ எப்படி என்று சொல்லி கட்டிச்சுன்னா அப்போ நான் சொன்னேன், ஒரு சும்மா ஒரு க்ரோசரி மாதிரி ஒரு கடை ஒன்று கட்டி போடுறேன். அப்போ அதுக்குரிய முழு விளக்கங்களும் கேட்பினோம். உதாரணத்துக்கு கடை கட்டியாச்சா இல்லையா, எங்கே கட்ட போறீங்க, உங்களோட வீடு எங்கே இருக்குன்னு இன்னும் ஒன்று குறிப்பாக சொல்கிறேன். அப்போ அவர்கள் கேட்டுச்சுன்னா உங்களோட கடை எங்கே கட்ட போகிறாங்க. நான் சொன்னேன், இப்படித்தான் என்னுடைய இடம் அச்சுவேலி, நான் என்னுடைய மனைவியின் இடத்துல கட்ட போகிறேன். மனைவியின் இடம் எங்கே? நிலாவர். நிலாவர் எவ்விடம்? அப்புறம் இந்த அட்ரஸ் சொல்ல அவர்கள் உடனே கூகுள் அடித்து கூகுள் மேப்பில் போட்டு என்னுடைய மனைவியின் நிரஞ்சனியின் வீட்டை காட்டினேன். இதுதான் உன் நிரஞ்சனியின் வீடு. அதனோ அப்போ இந்த காணி எவ்விடத்துல இருக்கு? இவ்விடத்துல இருக்கு. எந்த ரோட் பக்கம்? என்னுடைய அந்த காணியின் வரைபடத்தையும் கூகுள் மேப்பில் காட்டினேன். அப்போ அதை பாயிண்ட் அப் பண்ணிட்டு எல்லாம் நோட் பண்ணினோம். ஏன்னா இங்கே அனுப்புறதுக்கு இப்போ சுவிஸின் பிரதிநிதிகளுக்கு அவர்கள் இங்கே அனுப்பிவினோம், அந்த IOM என்று சொல்கிறது. அப்போ அவர்களுக்கு அவர் எல்லா டாக்குமெண்ட்டையும் அனுப்புறதுக்கு, மற்றது செம்முக்கு அனுப்புறதுக்கு. அப்போ எல்லாத்தையுமே வடிவாக என்ன வச்சு எல்லாம் விசாரித்து போட்டு சொல்லிச்சுன்னா, இது நாங்கள் உனக்கு அமௌண்ட் இது பண்ணுறதில்ல, செம் தான் இது பண்ணுறது. ஓகே, உனக்கு எவ்வளவு தேவைன்றதை நீ சொல்லண்டு. அப்போ நான் சொன்னேன், எனக்கு குறைஞ்சது எனக்கு 10,000 ஃப்ராங்க் என்றால் வேணும். ஏனென்றால் கடை கட்டையில் இனி கடை கட்டி அதுக்கு சாமான் போட்டு இனி அதை செய்கிறேன்டா இப்போ இலங்கை நிலவரப்படி நீங்களே கணக்கு போட்டு பாருங்கன்னு அவர்களுக்கே சொன்னேன் நான். இப்போ சீமெந்தாக இருக்கட்டும், ஒரு கட்டடம் ஒரு ஓகே 20 அடி நீளம் 10 அடி அகலத்தில் ஒரு கடை ஒன்று கட்டுறாண்டா இவ்வளோ முடியும் அது இதுன்னு சொல்லி அவர்களுக்கு எல்லாமே சொன்னேன். நீங்களே கணக்கு போட்டு பாருங்க, எனக்கு குறைஞ்சது 10,000 ஃப்ராங்க் என்றாலும் வேணும். எனக்கு நீங்கள் 10,000 ஃப்ராங்க் தந்தால் தான் நான் இருக்கிற என்னிட்ட இருக்கிற மேலதிகமான ஏதாவது நகையவோ ஏதாவது கடன் பட்டோ இது பட்டு நான் ஏதாவது கடையை கட்டி முடிக்கிறதுக்கு நீங்கள் 10,000 ஃப்ராங்க் தந்தால் எனக்கு பெரிய உதவியாக இருக்கும் மட்டும் நான் சொன்னேன். அவர்கள் சரி ஓகே, நான் இதை வந்து செம்மிட்டு நான் இதை கொடுக்குறேன், நீ கொடுத்த எல்லா ஸ்டேட்மெண்ட்டும் நான் குடிவரவு குடியகல்வு திணைக்களத்திட்ட கொடுக்குறேன், அவர்கள் எடுக்கிற முடிவு தான். அப்போ நான் இன்னொன்றையும் சொன்னேன், எனக்கு இந்த காலில் கையில் எனக்கு ஆப்ரேஷன் இருக்குது, இங்கே நான் ஏற்கனவே செய்தேன், நான் கையில் வந்து ஆப்ரேஷன் செய்ய இருக்கணும், ஆனால் நீங்கள் எனக்கு டேட் போட்டுட்டீங்க இலங்கைக்கு போகிறதுக்கு, அப்போ நான் இலங்கையில் போய் செய்கிறதுக்கு எனக்கு ஏதாவது மெடிக்கல் ரீதியாக எனக்கு காசு வேணுமென்று. அப்போ அவர்கள் யோசிச்சு போட்டு அதையும் அவர்கள் நோட் பண்ணி போட்டு அனுப்பிட்டேன். ஒரு 2-3 நாளையில் திருப்பி கூப்பிட்டுச்சுன்னா, திருப்பி கூப்பிட்டு உடனே அப்போ தான் எனக்கு வந்து ஃப்ளைட்டு டேட்டை வடிவாக சொல்லினா, இத்தனையாம் தேதி உனக்கு ஃப்ளைட் டேட் போட்டாச்சு, மற்றது வந்து செம்மால உனக்கு இவ்வளவு தொகை ஒதுக்கப்பட்டிருக்கு உன்னுடைய கடை வேலை திட்டத்துக்கு, மற்றது உன்னுடைய மெடிக்கல் ரீதியான உதவிக்கும் இவ்வளவு தொகை ஒதுக்கப்பட்டிருக்கு. இப்போ எனக்கு அதை கேட்கும்போது ஒரு பக்கம் ஒரு சந்தோஷம் தான், இல்லை என்று இல்லை. ஆனால் இன்னொரு பக்கம் என்னுடைய அந்த எதிர்பார்ப்பு ஏமாற்றத்தை கொடுத்துட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் எனக்கு அந்த கடை கட்டுறதுக்காக ஒதுக்கின பணம் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 3000 ஃப்ராங்க், கிட்டத்தட்ட எங்களோட இலங்கை காசு வந்து 10,50,000 அப்படித்தான் வரும்.
அப்படி அதில் போட்டு வந்துச்சு. மற்றது என்னுடைய மெடிக்கலுக்கு வந்து 500 ஃப்ராங்க் அது போட்டு வந்துச்சு. எனக்கு ஒரு ஓகே சந்தோஷம் தான். இருந்தாலும் இதை வச்சு என்னடா செய்கிறது, இந்த என்னண்டா 2 வருஷமாக அங்கே எந்த விதமான வேலையுமே நான் செய்யலை, ஒரு சேமிப்பு இல்லை. இருந்த அங்கே ஏற்கனவே வேலை செஞ்ச காசு எல்லாத்தையும் வச்சு இந்த வீடை கட்டிட்டேன் நான், எதுவுமே இல்லை. நான் எதிர்பார்த்தேன்னா கடைசி ஒரு 20 லட்சம் என்றாலும் தருவாங்க. ஏனண்டா நான் ஏன் அங்கே நான் புலவிட்டு நான் பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இங்கே வந்தாக்கள் நான் ஏற்கனவே சொன்னேன் தானே, சில பேர் அந்த முரணான கருத்துக்கள் சொன்னவங்க பொய் பொய்யா எனக்கு சில பேர் சொன்னவங்க 20 லட்சம் தருவாங்க நீ வா. அப்போ எனக்கு 20 லட்சம் கொண்டு போய் ஓகே, எனக்கு ஓரளவு பெரிய சந்தோஷமா இருந்தது. ஓகே இப்போ நான் போனால் எனக்கு 20 லட்சம் தருவாங்க. அப்போ திடீரென்று அவங்க அதில் எனக்கு 10,50,000 தான் தருவாங்கன்னும் போது எனக்கு அது ஒரு அந்த நேரம் எனக்கு ஒரு இதாக போயிடுச்சு. இருந்தாலும் ஓகே. அப்போ நான் சொன்னேன், நான் இந்த என்னை குறித்த ஒரு இதுகளை சொன்னேன், இல்லை எனக்கு கொஞ்சம் கூட தாங்கோ, ஏனெண்டா இப்போ நான் அங்கே போய் என்னுடைய படிப்பை திருப்பி நான் படித்து ஒரு அரசாங்க வேலை செய்யலாது, ஏனெண்டா இடையில விட்டுட்டு வந்துட்டு நீ படிக்கிற அளவுக்கு வயசும் காணாது. இப்போ நான் ஏதாவது ஃபிசிக்கலாக ஏதாவது வேலை செய்யலாம், இல்லாட்டிக்கு நான் என்னுடைய ஸ்போர்ட்ஸை அங்கே போயிட்டு ஏதாவது நான் கண்டினியூ பண்ணலாம்னு பார்க்க இங்கே சுவிஸுக்கு வந்து தான் இந்த கால் வந்து உடைஞ்சி ஆப்ரேஷன் ஆகி இதாக போயிட்டு, கையும் அப்படித்தான் இங்கே வந்து தான் இதாக போனது. இப்போ ஏதாவது எனக்கு எக்ஸ்ட்ரா ஏதாவது நீங்கள் செய்யலாமென்று நான் இடையில நான் கதைச்சேன். அப்போ அவர்கள் சொல்லிச்சனும் இல்லை, இதுதான் மேக்சிமம், இதுதான் சுவிஸ் அரசாங்கத்தால் கொடுக்குற உதவித்தொகை, இதுக்கு மிஞ்சி நாங்கள் தர முடியாது. அப்போ சரி ஓகே என்ன செய்யறது, ஓகே கிடைச்சதை வச்சு வாழ பழகத்தான் நினச்சி கொண்டு ஓகே சரி என்கிட்ட. அப்போ நான் கேட்டேன் காசு தருவீங்களாண்டு. அப்போ அவர்கள் சொல்லிச்சுன்னா காசு கையில் தர மாட்டேன். அப்போ நான் சொன்னேன் நம்ம எப்படி இந்த காசை நான் எடுக்கிறேன். இப்போ அவர்கள் அப்போ தான் சொல்லிச்சுன்னா எங்கண்ட சுவிஸின் பிரதிநிதி வந்து இலங்கையில் எல்லா இடத்துலையும் இருக்கணும், குறிப்பாக யாழ்ப்பாணத்திலும் இருக்கணும், நல்லூரில் IOM என்று சொல்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த நிறுவனம். அப்போ அந்த நிறுவனத்திட்ட நீங்கள் போய் கதைச்சிங்கன்னா உங்களோட எல்லா டீட்டெயிலும் நாங்கள் அங்கே அனுப்பிவிடுவோம். நீங்கள் போனீங்கன்னா அவையில் உங்களோட அடுத்த ப்ரோசஸ் என்னென்னன்றதை அவையில் பார்த்துக்கொள்வீங்கன்னா நீங்கள் எதுக்குமே யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லையா. அப்போ சரி ஓகேன்ட்டு அப்படியே நான் இங்கே வந்ததுதான். இதுதான் அந்த சுவிஸ் அரசாங்கத்தால் எங்களுக்கு கிடைக்கப்படுகின்ற அந்த உதவித்தொகை. மற்றது பார்த்தீங்கன்னா இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். அப்போ எல்லாமே ஓகே, நான் சைன் பண்ணிட்டு இத்தனையாம் தேதி ஃப்ளைட் ஏற போகிற அந்த டைம் எனக்கு ஏர்போர்ட்டுக்கு வச்சு எனக்கு ஒரு 1000 ரூபா காசு தாரணுன்னு சொன்னார். அதாவது 3000 ரூபா காசு என்னுடைய உதவித்தொகை, என்னுடைய கடை கட்டுறதுக்கான உதவித்தொகை. மற்றது 500 ரூபா காசு, அதாவது ஃப்ராங்க 3000 ஃப்ராங்க், அடுத்த 500 ஃப்ராங்க் என்னுடைய மெடிக்கல் ரீதியான உதவித்தொகைக்கு. மற்றது 1000 ஃப்ராங்க். 1000 ஃப்ராங்க் வந்து எப்போ தருவோம்டா, அது கையில் தருவினம். எங்கே வச்சேன்னு பார்த்தீங்களாண்டா, நான் ஃப்ளைட் ஏற போகிற அந்த அண்டு ஜெனீவா ஏர்போர்ட்டில் வச்சு, எங்கெங்கே நீங்கள் ஃப்ளைட் ஏற போகிறீங்களோ அந்த அந்த ஏர்போர்ட்டுக்கு வச்சு இமிக்ரேஷன் தாண்டி போகும்போது ஒரு லேடி ஒன்று ஒரு ஆள் வருவா, அவள் அவங்கள கைட் பண்ணி கொண்டு போவா, அவள் உங்களோட கையில் அந்த காசை தருவா.
அது ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் இவ்வளவு காலம் இங்கே இருந்துட்டு ஒரு அகதியாக தான் இருந்து நீங்கள் என்ன, ஓகே. அப்போ நீங்கள் நாட்டுக்கு போகும்போது ஏதாவது ஒரு சாக்லேட்டாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு உடுப்பாக இருக்கட்டும், அதை வாங்கி கொண்டு போகிறதுக்கு ஒரு சூட்கேஸாக இருக்கட்டும், அதில் வாங்கி கொண்டு போகிறதுக்கு தான் அந்த காசு உங்களுக்கு அங்கே வச்சு தருவினம். நீங்கள் அங்கே ஏர்போர்ட்டுக்கு வச்சு நீங்கள் ஏதாவது ஷாப்பிங் பண்ணுறதா பண்ணிக்கொள்ளலாம். அப்படியான இதுகளுக்கு தான் உங்களுக்கு அந்த காசு தருவினம். அப்போ அந்த காசும் எனக்கு கிடைக்க பெற்றது. உண்மையாக சொல்கிறேன், அந்த காசு எனக்கு கிடைக்க பெற்றதாலே அவ்வளவு ஒரு சந்தோஷமாக இருந்தது. என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எனக்கு இப்போ அவ்வளவு கவலையாக இருக்குது. ஏனெண்டா எனக்கு ஃப்ளைட் டேட்லாம் போட்டுட்டுனா இப்போ எப்படி சொல்கிறது, எத்தனையோ பேர் வந்து இப்போ நாங்கள்லாம் பார்த்துருப்போம், வெளிநாட்டிலேருந்து ஊருக்கு வரும்போது சாக்லேட் கொண்டு வருவினம், விதம் விதமான உடுப்புகள், விதம் விதமான சென்றுகள், அதுகள் இதுகள் என்று சொல்லிக்கொண்டு இல்லை எனக்கு தெரியும் உங்களுக்கு. அப்போ நான் இங்கே வர போகிறேன், சுவிஸ்லேருந்து இங்கே வர போகிறேன் என்னும் போது ஒரு 4 சாமான் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன் நான். ஏதாவது சென்று போத்து ஏதோ ஏதோ ஓகே உங்களுக்கு என்ன ஒரு சாக்லேட், நிரஞ்சனிக்கு ஏதாவது ஒரு உடுப்பு, அம்மாவுக்கு ஏதாவது ஒரு இது சாரி, அது இதுண்டு அது சொல்ல முடியாத ஆசைகள், சொல்ல முடியாத ஒரு இது. அப்போ என்னட்ட கையில் காசே இல்லை. அதாவது கிட்டத்தட்ட சுவிஸ்லேருந்து இலங்கைக்கு வர மட்டும் 2 வருஷமாக நான் அங்கே வேலையே செய்யலை. ஏனெண்டா என்னுடைய ஃபிசிக்கலாக பிரச்சனையால் வேலை செய்ய முடியாத அளவான ஒரு உடல்நிலை எனக்கு. அப்போ எனக்கு எந்த விதமான சேமிப்பும் இந்த கையில் இல்லை. இன்னும் சொல்லி பார்த்தீங்கன்னா எனக்கு கடன் தான் அங்கே இருந்துச்சு. கடன் பார்த்தீங்கன்னா ஒரு 150 ரூபா கடன் இருந்தது எனக்கு. ஏன்னாடா இந்த நான் இப்போ யூடியூப் எடுக்கிற ஃபோன் அங்கே சுவிஸில் வாங்கின ஃபோன். அப்போ அதை நான் யூடியூப்புக்காக நான் ஒரு வீடியோ குவாலிட்டியாக இருக்கணுமன்றதுக்காக நான் வாங்கினேன் இந்த ஃபோன். அப்போ இது நான் ஒரு ஆள்கிட்ட கடன் பட்டு தான் நான் வாங்கினேன். அப்போ காசு கொடுத்துட்டு மிச்சம் ஒரு 150 ரூபா காசு இருந்தது. அப்போ நான் அதை வந்து எப்படி நான் கொடுத்து கொண்டிருந்தேன்னா, இப்போ கேம்பில் எனக்கு தார காசுகளை இப்போ மாதம் மாதம் எனக்கு 380 ரூபா தருவினம். பிறகு நான் பேப்பரில் இருக்க வலிக்கிட்டா பிறகு அந்த பேப்பர் விசாவில் இருக்க வலிக்கிட்டா பிறகு 280 ரூபா தருவினம், 280 ஃப்ராங்க். இப்போ நான் அதை வச்சு தான் நான் கடனை கொடுப்பேன். மாதம் ஒரு 200 காசை கொடுத்துட்டு 80 ரூபா காசு எனக்கு செலவுக்கு எடுப்பேன் சாப்பாட்டுக்கு. அது 80 ரூபா காணாது செலவுக்கு. நான் என்ன செய்வேன்னா, அந்த ஃப்ரீயாக வேலை செய்கிற இடம் இருக்குது. ஏற்கனவே நான் காணொலியில் நான் அதை போட்டிருந்தேன். அந்த கட்டோண்ட கூரண்டு இருக்குது. நான் அங்கே போய் ஃப்ரீயாக வேலை செய்து கொடுப்பேன் நான் அந்த இடத்துல. அப்போ நான் அதை வேலை முடித்து வரும்போது எனக்கு காசு தர மாட்டேன். நான் அங்கே இருக்கிற சாப்பிட்றதுக்குரிய ரச்சியல், மீன்கள், முட்டைகள், அரிசிமா அதெல்லாம் எடுத்துகிட்டு வரலாம். இப்போ நான் என்ன செய்வேன்னா, அதை எடுத்துகிட்டு வரலாம்னா அது கொஞ்சம் டேட், அதாவது என்னென்னு சொல்கிறது, இப்போ நாளைக்கோ இல்லை நாளாண்டைக்கு டேட் போகிறத அங்கே எடுத்து குடிப்பின ஆக்களுக்கு ஃப்ரீயாக கேம்பில் இருக்கிற ஆக்களுக்கு. இப்போ நான் அங்கே ஃப்ரீயாக வேலை செய்கிறதால எனக்கு அங்கே இருக்கிற சாமான்களை சில டேட் முடிஞ்ச சாமான்களாக இருக்கும், அதில் எடுத்துகிட்டு வந்து நான் அதை வேலை வச்சு சமாளித்து தான் அந்த சில சின்ன கடன்களை கொடுத்தது. அப்போ எனக்கு அந்த இங்கே போகிறேன், எல்லாம் டேட் தந்துட்டாங்க, 2 நாள் தான் இருக்குது. சூக்கேஸ் இல்லை எனக்கு, என்னட்ட சூக்கேஸ் எதுவுமே என்னட்ட இல்லை. எனக்கு சூக்கேஸ் வாங்குற கடையில் போய் கேட்டேன் 49 ஃப்ராங்க்னாங்க சின்ன சூக்கேஸ். மற்ற பெரிய சூக்கேஸ் 100 ஃப்ராங்க்னாங்க. எனக்கு என்னென்னு சொல்கிறது, இந்த அம்மா மேலே சத்தியமாக என்னோட காசே இல்லை. அந்த டைம் சூட்கேஸ் வாங்க காசு இல்லை. ஏதோ என்னோட இருக்கிற அந்த போட்ட அங்கே இருக்கிற உடுப்புகள், அந்த கிரைண்டர்கள், அது இதுகளை கொண்டு வரணும்னு பார்க்க ஒன்றுமே இல்லை. அப்போ பார்க்க தான் நான் அந்த கத்தோண்டு கூறன் அந்த ஃப்ரீயாக வேலை செய்கிற போகிற இடத்துல இருக்கிற அந்த செஃப், அப்போ அவள் என்னட்ட நல்ல மாதிரி இந்த அவாண்ட மகள் இந்த எங்களோட வீட்டை இருந்துட்டு போனோம், அதுவும் காணொலியாக போட்டிருந்தேன். அப்போ அவள் தான் என்கிட்ட கேட்டா, அவங்களோட பேக் இருக்கோண்டு. நான் சொன்னேன் இல்லையண்டு. அப்போ உடனே அவள் தான் பாவிச்ச ரெண்டு பேக், பழைய பேக் தான் அது, ஓகே, அதான் அந்த ரெண்டு பேக் கூட தான் நான் இங்கே வந்து நான் எனக்கு பெரிய ஒரு பிரயோசனமாக இருந்தது. அப்போ அவள் தன்னுடைய பேக் என்கிட்ட தந்தா, ரெண்டு சூட்கேஸ் பேக், அதை கொண்டு தான் இங்கே வந்தது. அவாவும் எனக்கு சாக்லேட் வாங்கி தந்தவா. நான் ஆசைப்பட்ட மாதிரி செண்டு போத்தல் எல்லாம் அங்கே இருக்கிற அசிஸ்டன்ட் மாதிரி எனக்கு தந்தவ. கணக்காக இல்லை, ஒரு 2-3 செண்டு போத்தல்கள், சாக்லேட்டுகள், என்ற நண்பர்கள் எல்லாம் சாக்லேட் தந்தவ. மற்றது நானும் ஏர்போர்ட்டில் வந்தா பிறகு நானும் அந்த காசில் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கினான். அப்படி தான் நீங்கள் வந்து சேர்ந்தேன். இதுதான் எனக்கு சுவிஸ் அரசாங்கத்தால் கிடைச்ச எனக்கு உதவி. இதுதான் உண்மை. வேறு யார் எப்படி சொன்னாலும் எதையுமே நம்பாதீங்க. இதுதான் உங்களுக்கு போகும்போது உங்களுக்கு 1000 ரூபா ஃப்ராங்க் தருவான் ஏர்போர்ட்டில் வச்சு. மற்றது உங்களோட சுய தொழிலுக்காக, உங்களோட முன்னேற்றம் வியாபாரத்துக்காக ஏதாவது நீங்கள் ஒன்று செய்ய போறீங்கன்னா உங்களுக்கு 3000 ஃப்ராங்க் தருவான். மற்றது உங்களுக்கு மெடிக்கலாக ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் அதுக்கு 500 ஃப்ராங்க் தான் தருவான். இதுக்கு மிஞ்சி உங்களுக்கு எதுவுமே தர மாட்டான். இதுக்கு மிஞ்சி உங்களுக்கு எந்த விதமான தொகையும் இல்லை. வேறு யாராவது உங்களுக்கு போய் சொல்லி இது பண்ணி நீ வா, நீ நாட்டுக்கு வாடா, உனக்கு 30 லட்சம் தருவானா சுவிஸ் அரசாங்கம், உங்க இருக்கிறத விட இங்கே வந்து 30 லட்சத்தை வாங்கிட்டு வரலாம்னு சொல்லி உங்களை வந்து முட்டாளாக்க பார்ப்பாங்க. அது இல்லை. இதுதான் அந்த உண்மையான விளக்கம். இது எல்லாருக்குமே தெரியணுமென்று நான் ஆசைப்பட்டேன். ஏனெண்டா இது சில பேருக்கு ஒரு பெரிய ஒரு என்னென்னு சொல்றது, ஒரு விளக்கமாக இருக்குமே. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் இங்கே யாழ்ப்பாணத்தில் இருக்கிற IOM போனேன் தானே. அங்கே போகும்போது நான் போன அந்த முதலாம் மாசத்துல இருந்து அந்த 8ஆம் மாசம் வரைக்கும் கிட்டத்தட்ட யாழ்ப்பாணத்திலேயே 7-8 பேர் வந்திருக்கிறேன் சுவிஸ்ல இருந்து. என்னோட சேர்த்து 7-8 பேர் சுவிஸ்ல இருந்து யாழ்ப்பாணத்துல மட்டும் வந்திருக்கிறேன். யாழ்ப்பாணத்துக்கு மட்டும் இப்படி எல்லா எல்லா மாகாணங்களுக்கும் மக்கள் போய்கொண்டே இருக்கணும். போனாக்களுக்கு மட்டும்தான், அதாவது எழுதி கொடுத்து சைன் வச்சு வந்தாக்களுக்கு மட்டும்தான் இந்த உதவித்தொகை IMO செய்யும். வேற யாருக்குமே இது செய்யாது. இப்போ இதை மனசுல வச்சு எல்லாருமே செயற்படுங்கோ. ஓகே, நீங்க இருக்கு மட்டும் நல்லா சம்பாதிங்கோ, நல்லா சம்பாதிங்கோ. கடைசியில முடியலை என்ற ஒரு கட்டம் வரும்போது நீங்களா எழுதி கொடுத்துட்டு வாங்க. ஏனென்றா 10 லட்சம் என்றாலும் யார் தாரது இந்த காலத்துல? யோசிச்சு பாருங்க. 10 லட்சம் சரி விடுங்க, 1 லட்சம் என்றாலும் இந்த காலத்துல யார் தாரது? யாருமே இல்லை. யோசிச்சு பாருங்க. அப்ப நீங்க முடியலை என்ற ஒரு கட்டம் வரும்போது நீங்கள் நாட்டுக்கு வாரது பெட்டர் ஆப்ஷன் என்று நான் சொல்லுவேன். ஏனென்றா கையில காசு வரும் உங்களுக்கு எல்லாமா சேர்த்து. அவன் ஏர்போர்ட்டுக்கு ஒரு 1000 ரூபா தருவான், அப்போ 4000 ரூபா கணக்கு. நீங்கள் கணக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 13 லட்சத்துக்கிட்ட வரும். இந்த காசு யாருமே தரப்போகிறது கிடையாது. அப்போ யோசித்து சிந்திச்சு நல்ல முடிவை எடுங்க. உங்களுடைய வாழ்க்கை நீங்கள்லாம் தீர்மானிக்கணும், யாருமே தீர்மானிக்க கிடையாது. வாழுற வாழ்க்கை ஒரு வாழ்க்கை, அது எங்களுக்கு பிடிச்ச மாதிரி சந்தோஷமா வாழ்ந்துட்டு போயிடும். சரி, ஓகே, இப்போ இந்த காணொலியை நான் இதோட முடிச்சுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். அதோட இன்னொன்று சொல்கிறேன், இப்போ உங்களுக்கு இங்கே கிடைக்கப்படுகின்ற அந்த உதவித்தொகை இருக்குது தானே, அந்த உதவித்தொகை வந்து இங்கே ஐஎம்ஓவால் உங்களுக்கு கிடைக்கப்படும். அந்த ஐஎம்ஓ வந்து உங்களுக்கு கையால் காசு தராது. திருப்பியும் சொல்கிறேன், IOM வந்து உங்களுக்கு சுவிஸ் அரசாங்கத்தால் கிடைக்கப்படுகின்ற அந்த உதவித்தொகை வந்து அவர்கள் உங்களுக்கு நேரடியாக தரமாட்டார்கள். நீங்கள் இங்கே ஏதாவது ஒரு ஆட்டோ எடுத்து, உதாரணத்துக்கு நீங்கள் ஆட்டோ எடுத்து உங்களுடைய தொழில் செய்ய போறீங்களா, அவர்கள் உங்களுக்கு ஆட்டோ எடுத்து தான் தருவினம். என்ன ஆட்டோ எடுத்து தருவினம்டா, இப்போ எப்படி சொல்றது, இப்போ ஒரு புது ஆட்டோ இருக்குண்டா, அவர்கள் சுவிஸ் அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்ட அந்த பட்ஜெட் எவ்வளோ 3000 ஃப்ராங்க், அப்போ 10,50,000 அதை தருவினம். அது அந்த ஆட்டோ அந்த ஓனருக்கு கொடுப்பினம், நீங்கள் மிச்சத்தை கையால் கொடுப்போம். அப்படித்தான் இருக்கு. இப்போ நான் கடை கட்ட போறேன் போது எனக்கு கடை கட்டுறதுக்குரிய காசு தரமாட்டேன். இப்போ நான் போயிட்டு நான் கடை கட்ட போறேன், இப்போ கடை கட்டுறதுக்கு எனக்கு சீமெந்து வேணும், ஆட்களுக்கு கூலி கொடுக்கணும், கல் மண் வாங்கணும், காசு வாங்கணும்டா. இல்லை இல்லை, அதுக்கும் ஒரு வேறு ப்ரோசஸ் இருக்குது. அவர்களுடைய ப்ரோசஸ் என்னென்னா, நீ கடைக்குரிய சாமானை வாங்கு, இப்போ அரிசி மா சீனி அதுகளை வாங்கி போட்டு பில்லத்தா நான் அதுக்கு பே பண்ணுறேன். நீ வந்து பில்டிங் கட்ட போறியா, இப்போ கட்டுறதா இருந்தால் நீ 3 இன்ஜினியர்கிட்ட போய் கொட்டேஷன் எடு. கொட்டேஷன் சொல்றது அந்த பொருட்செலவு என்ன, இந்த கட்டடம் கட்டுறதுக்கு எவ்வளோ முடியும் எல்லாம் எஸ்டிமேட்டாக போட்டு 3 கொட்டேஷன், 3 இன்ஜினியர் மேர்கிட்ட 3 வெவ்வேறான ஆட்கள்கிட்ட போய் எடு. அவர்கள்ட்ட யார் உனக்கு குறைவான இதில் உனக்கு செய்தறியணுமோ அவர்களுக்கு தான் நாங்கள் இதை கொடுக்க முடியும். அப்போ இதெல்லாம் சாத்தியப்பாடு கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு ஆட்கள்கிட்ட போய் இது விதண்டு எடுக்கிறது பெரிய ஒரு இதாக இருக்கும். அதோட அதுவும் ப்ரோசஸ் நீண்டு நீண்டு போகும். ஏன்னா அவர்கள் IOM வந்து சுவிஸுக்கு திருப்பி அங்கே அனுப்பி அது கணக்க ப்ரோசஸ் இருக்குமென்று அவர்கள் சொன்னாங்க. அப்போ ஈஸியாக வந்து தேவையான பொருட்களை பெற்றுக்கொள்ள முடியும். இதுதான் அவர்களுடைய அந்த ப்ரோசஸ். மற்றது இப்போ மெடிக்கலுக்கு உங்களுக்கு ஏதாவது உதவி வருகிறதா உங்களுக்கு கையில் தர மாட்டேன். உதாரணத்துக்கு நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போய் உங்களுக்கு ஏதாவது ஒரு வருத்தத்துக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்து அந்த பில்லை கொண்டு வந்து அங்கே காட்டும் போது அவர்கள் உங்களுக்கு அதை வந்து பே பண்ணிக்கணும். அப்படித்தான் இருக்குமே தவிர கையில் உங்களுக்கு எந்த விதமான உதவி தொகையும் காசும் உங்களுக்கு வர வாய்ப்பே கிடையாது. இதுதான் அந்த உதவி திட்டம், இதுதான் அந்த நடைமுறை. இது யாருக்குமே தெரியாது. இதை நான் தெரிவிச்சிட்டேன். தெரியாதாக்களுக்கு இதை எல்லாமே அனுப்புங்க. அங்கே இருக்க பொடியல் மார்க்கு இதை அனுப்புங்க. பெரிய ஒரு தெளிவு கிடைக்கும். ஏன்னா இங்கே யாருக்குமே தெரியாது இதில். அப்போ பெரிய ஒரு தெளிவு கிடைக்கும். உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா பொடியங்களுக்கும் அனுப்பி இதை வந்து தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.